இந்த அரசியலை படிக்கும் போதுதான் எவ்வளவு நாள் நம்மளை முட்டாளாவே வச்சிருக்காங்கல்ல அப்படிங்கிற ஒரு தாட் நமக்குள்ள வருது.
ஆந்திராவில் கூகுள் நிறுவனம் எண்பத்தெட்டாயிரம் கோடிக்கு முதலீடு பண்ணிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போனாரு, என்ன பண்ணனாரு?
இந்த தொழிற்சாலை இங்க வந்துச்சுனாலும் எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடு. இது இந்த லஞ்சம் வாங்குறதுலாம் இல்லை, எல்லா கவர்மெண்ட்லையும் காசு வாங்குவாங்க, ஏடிஎம்லையும் காசு வாங்குவாங்க, பேச்சே கிடையாது. போய் உன் தொழிலில் ஷேரை கொடுன்னு தான் கேட்பாங்க. திமுகவினரை வெறுப்பது, திமுக மீண்டும் மீண்டும் மண்ணை கவுவதற்கு காரணம் இதுதான்.
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா?
பல்லாயிரம் கோடி கணக்குல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறுவனம் நடத்துறவங்க உங்களுக்கு ஷேர் கொடுக்கறதுக்கு அவனுங்க என்ன முட்டாளுங்களா? அதனை யோசிக்க மாட்டாங்களா? இதனாலதான் தமிழ்நாடு வீணா போகிறதுக்கான காரணமே தான்.
கட்சிக்கு டொனேஷன் வாங்குறதுன்ற பேச்சே கிடையாது. ஷேரை கொடு, பங்கு கொடு, என்ன என்ன பார்ட்னரா சேரு. ஸோ இதனால் தான் முதல்
எனக்கு ஒரு பங்கு கொடு, எனக்கு ஷேர் கொடு இப்படின்னா வரவங்கள்ட்ட கேட்டா அவனுங்க தெரிச்சு அடிச்சுட்டு ஓடுவானுங்க. இதனாலதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு கம்பெனியும் வரமாட்டேங்கிறானுங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் கோடி சலுகைன்னு சொன்னல, நான் தரேங்க, கம்மி பண்ணி தரேங்க, பாதி விலைக்கு தரேங்க நிலத்தை.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வரவங்களுக்கு அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டேங்க, அவன் எப்படி வருவான்? இது ரொம்ப மோசமான மனநிலை.
இது ரொம்ப மோசமான கொடுமையான ஒரு மனப்பான்மை.
ஏன் அந்த சலுகை இருபத்தி ரெண்டாயிரம் கோடியை கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் தூக்கி கொடுக்குதுன்னா வர்றது எவ்வளோ வருது, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு, எவ்வளோ வரி கட்டுவான் அவன்.
இதெல்லாம் கேட்கும்போது தமிழ்நாடு ஒரு வெங்காய முன்னேற்றமும் அடையலன்னு தெரியுது.
தெரிஞ்சு போச்சுடா. இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அண்டு இந்தியா கூகுளோட ஃபர்ஸ்ட் டேட்டா ஹப்பு நம்ம ஸ்டேட்டுக்கு வருதுன்றது எவ்வளோ பெருமை. அண்டு கூகுளை பார்த்துட்டு நாளைக்கு ஆப்பிள் வரும், அமேசான் வரும், நான் இங்கே கிளவுட் சர்வர் கொண்டு வந்து இங்கே வைக்கிறேன் யோசிப்பாங்க. எல்லாருமே இதெல்லாம் ரிசர்ச் பண்ணுவாங்க, எல்லா கார்பரேட்ஸும் ரிசர்ச் பண்ணுவாங்க. ஏன் கூகுள் அங்கே போகிறான், கம்மி காசு கொடுத்துருக்கான்ப்பா, இப்போ என்ன அவனுக்கு மட்டும் கொடுத்தீங்க, எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. வந்து இப்படிதான் இன்வெஸ்ட்மெண்ட்டை வரவேற்கணும்.
சத்தியமா இது நடக்கும்.
இப்போ இவங்க எதுக்கு இந்த ஃபாரின் டூர் போனாங்க? போயிட்டு நாங்கள் பாருங்க எவ்வளவு முதலீடுகளை வரவேற்றிருக்கிறோம் என்று சொல்வதற்காகத்தான் இல்லையா?
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
பத்து பைசா வந்துச்சா? முழுக்க முழுக்க கையாலாகாத அரசு பாது.
இதுதான் உலகம்.
பொய்களிலும் புரட்டுகளிலும் வாழும் அரசு.
அந்த பதினையாயிரம் கோடி ஃபாக்ஸ்கான் இப்படி பல்ல இழிக்கும் அப்படிங்கிறது டிஆர்பி ராஜாவுக்கும் தெரியல. மீ ப்ரோ ட்ரஸ்ட் மீ, கண்டிப்பா வந்து தீரும், நான் சத்தியம் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த ட்ரஸ்ட் மீ வார்த்தையே எதுக்காக பயன்படுத்தப்படும் அப்படின்னா ஏமாத்த போறாங்க, கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோங்க அப்படிங்கிறது தான்.
அரசாங்கத்துக்கு எதிராக கருத்துக்கள் சொல்வதும் கருத்துக்கள் தெரிவிப்பதும் என்ன குற்றமா? அதுக்கு போய் வரதராஜனை புடிச்சு கைது பண்ணி வச்சுட்டு என்ன?
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க. அதாவது ஆனால் வரதராஜன் அவர்கள் பாவம் எழுபத்தி ஒரு ஆண்டு வயது அவருக்கு.
இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி.
ஸ்டாலின் போன்றவர்கள் வெட்கி தலை குனிய வேண்டும். ஆனால் இவர்களுக்கு அதெல்லாம் வரவே வராது, எண்ணமும் வராது.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க, மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அதிகாரம் இருக்கு, அந்தஸ்து இருக்கு, இதெல்லாம் இருக்கிறதுனால துள்ளலாம், குதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஒரு நாள் இதெல்லாம் இல்லாம போகும்.
அன்னைக்கு யார் யாரையெல்லாம் நீங்கள் கொடுமைப்படுத்துகிறீர்களோ அந்த ஊழ்வினை வந்து அது வந்து உறுத்து வந்து ஊட்டும்.
மக்களுக்காக அதிகாரத்தை பயன்படுத்தாமல் தனக்காக அதிகாரத்தை பயன்படுத்தினால் அதிகாரங்கிற பேய்க்கு தான் ஆடுற ஆட்டம் தெரியாது. மத்தவங்களை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கைது பண்ணுமா?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்கண்ணே.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
ஏய் ஏய், என்னைய கேக்குற?
அரசியல் என்பது அது ஒரு வேற ஒரு ஆட்டம்.
தவெக கட்சியில் இருக்கும் இந்த இளைஞர்களுக்கு அதிகாரம், ஆட்சி, கட்சி இதெல்லாம் புதுசு. அவங்க மேல நீங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணனா அவங்க நீங்க குடுக்கிற அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு கத்துக்கிட்டு திரும்பி எதிர்த்து தான் வந்து கேள்வி கேட்பாங்களே ஒளிஞ்சு உங்களுக்கு பயந்துட்டு ஓட மாட்டாங்க. அதனால அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவது வேஸ்ட்டு.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
அந்த ஆட்டத்திற்கு இவங்கெல்லாம் புதுசு. இதெல்லாம் தேவையா நமக்கு? அப்போ அதை எதிர்கொள்ளும் பொழுது இது மாதிரியான கசப்பான அனுபவங்கள் வரும்பொழுது இந்த சூழலிலிருந்து எப்படி வெளியே வரப்போகிறார் என்றால் அதுதான் சவால். அதுதான் ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் விடு விடுக்கப்படுகின்ற சவால்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
நிம்மதியா தீபாவளி கொண்டாட முடியாது, நாங்க கொண்டாட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன்
ஏன் இந்த குளவெறி
காரணமா தான்
ரொம்ப தைரியமா ஒரு பொது வெளியில இருந்து பேசக்கூடிய வீடியோ இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவுல வைரல். அது யாருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விசிகாவினுடைய கனி அவர்கள். சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை இளைஞர்கள் படை தீர்மானிக்க போகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
இப்ப நான் உங்களை நிக்க வச்சு கொல்லவா, ஓட விட்டு கொல்லவா, படுக்க போட்டு கொல்லவா?
ஏகப்பட்ட இளைஞர்கள் மாத்தி மாத்தி யோசிக்கிறாங்க. எவ்வளவு நாள் நம்மளை முட்டாளாவே வச்சிருக்காங்கல்ல அப்படிங்கிற ஒரு தாட் நமக்குள்ள வருது. புதிய தலைமுறைய திமுக எப்போ அரசு கேபிள்ல இருந்து கட் பண்ணிச்சோ அன்னையில இருந்து புதிய தலைமுறை என்ன செஞ்சிட்டு இருக்கான், வச்சு திமுகவை செஞ்சிட்டு இருக்கான். சொன்ன சபாநாயகர் என்ன கேட்டிருப்பாரு, ஓ உங்களெல்லாம் கிட்னியை தூக்கிட்டாங்களா அப்படிலாம் கேட்டிருக்க மாட்டார். ஏன்னா தூக்குனதே திமுகவை சார்ந்த சில நபர்கள், அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஒரு பெரிய சொல் அங்க இருக்கே, திமுகவை பாதிக்கும்.
விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி கிட்னி முறைகேடு நடைபெற்றிருப்பதாக சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
நில முறைகேடு வழக்குகள், அதாவது அரசுக்கு சொந்தமான நிலங்களை வந்து திமுக உறுப்பினர்கள், அதாவது முக்கிய அமைச்சர்களா இருந்தாலும் சரி பிரமுகர்களா இருந்தாலும் சரி, இவங்க வந்து குறைஞ்ச விலையில வாங்கியிருக்காங்க. அது வந்து அரசுக்கு ஒரு பெரிய வருவாய் இழப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி
இப்படி தாண்டா எங்களுடைய உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்கயா.
என்னடா சொல்ற?
ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
திமுகவை பொறுத்தளவுல பழி வாங்குறதுன்னு வந்துருச்சுன்னா அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, என்னன்னாலும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டும் வைக்கப்படுது.
அப்ப திமுக எங்க தவெக களத்துல இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்ற அந்த காரணத்தினால அவதூறு பரப்புறீங்க அப்படின்னு உங்க மேல சொல்லலாமா?
உச்சாயா.